அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல். உடையது விளம்பேல் ஊக்கமது கைவிடேல் என் எழுத்து இகலேல் ஏற்பது இகழ்ச்சி. ஐயமிட்டு உண் ஒப்புரவு ஒழுகு ஓதுவது ஒளியேல் ஔவியம் பேசேல் அகம் சுருக்கேல்.
இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் உங்களுக்கு அப்டேட்ஸ் உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. இந்த வீடியோ கண்டுகளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி.